அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு தேவையான தேவைப்படுகின்ற பதிவு தான். அதாவது ஒரு கிரகத்தோடைய தேவை நமக்கு இருக்கிறது. அந்த கிரகத்தோடைய தேவையை நம்ம எந்த நட்சத்திரத்தில் கேட்டால் அந்த கிரகத்துடைய தேவையை கொடுக்கும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது உண்மைதான், உண்மைதான். அப்போ சூரியனுக்கு சொல்லியாச்சு, சந்திரனுக்கு சொல்லியாச்சு. செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் நமக்கு என்ன சொன்னான்னா ஒரு காரியத்தை நடத்தி கொடுக்கணும். செவ்வாயால் நமக்கு ஒரு காரியம் நடக்கணும். அப்போ செவ்வாய் நமக்கு என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கிறாரோ, எந்த கட்டத்துக்கு சொந்தக்காரரோ அந்த கட்டத்துக்கு சொந்தக்காரர் நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்னா அவரை எந்த நட்சத்திரத்தில் வழிபாடு செய்தால் நமக்கு வெற்றி கிட்டும் அப்படிங்கிறது. இப்போ இந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய காரகத்துவம் என்ன? பெண்களுக்கு கணவன், பெண்களுக்கு கணவன், இரத்தத்திற்கு அதிபதி, இரத்தத்திற்கு அதிபதி, எலும்பில் உள்ள மஜ்ஜைக்கு அதிபதி, தைரியத்துக்கு அதிபதி, வீரியத்திற்கு அதிபதி அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் நீசமாகி இருந்தால் கடைசி வரைக்கும் நீசம் நீசம் அப்படின்னே சொல்லிட்டு இருக்க முடியாது. அந்த நீசத்தை சரி பண்ணுவதற்கு நம்ம என்ன சொன்னோன்னா ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி கொண்டு தான் இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்வோம்? எல்லோரும் முருகனுடைய வழிபாடு பண்ணுவோம். அதற்கடுத்து என்ன செவ்வாயுடைய காயத்ரி மந்திரங்களை எல்லாம் சொல்லுவோம். இதெல்லாம் இயற்கை தான். ஆனால் இமீடியட் சொல்யூஷன் தான் இப்போதைக்கு. இது இமீடியட் சொல்யூஷன். இந்த இமீடியட் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னென்னா, செவ்வாய் பிறந்த நட்சத்திரம் உத்திராடம். செவ்வாய் பிறந்த நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம் ஆகிய உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிற காரணத்தினால் அந்த உத்திராட நட்சத்திரம் வருகின்ற அன்று செவ்வாயுடைய ஓரையில் என்ன சொன்னான்னா, நாம் இந்த செவ்வாயுடைய சக்தியை பெறுவதற்கு நாம் முயற்சி செய்தோம் என்று சொன்னால் 100% என்ன சொன்னான்னா நமக்கு வேலை நடந்துடும். அப்போ என்ன சொல்கிறான்னா இந்த உத்திராட நட்சத்திரம் வருகின்ற அன்று செவ்வாய் ஓரையை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இது இரவானாலும் சரிதான், பகலானாலும் சரிதான். ஆனால் இந்த செவ்வாயுடைய ஆதிபத்தியத்தை நாம் 100% கிரகிக்கணும்னா என்ன செய்யணும்னா முடிஞ்ச வரைக்கும் என்ன சொன்னோம்னா மாமிசம் சாப்பிடாமல் இருக்கும்.
ஏன்னா வந்து அந்த செவ்வாய் வந்து என்ன சொன்ன பிறந்த நட்சத்திரம் வந்து உத்திராடம், அது குரு சாபம் பெற்றது. அப்போ நம்ம என்னதான் வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் வந்து நாம் அந்த உத்திராட நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும்போது செவ்வாய் ஓரையில் வந்து தேங்காயை ரெண்டாக உடைச்சி அதில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நெய்யோ அல்லது வந்து என்ன சொன்னால் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு சூப்பரான ஒரு உடனடி காரியம் நடக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையது. அந்த தேங்காய் எண்ணெயை ஊற்றி திரி போட்டு நாம் நிவேதானமாக வைக்க வேண்டியது என்ன சொன்னோன்னா செவ்வாழைப்பழம். அந்த செவ்வாழைப்பழத்தை வைத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வடக்க பார்த்து உட்கார்ந்து 108 முறை செவ்வாயுடைய காயத்ரி மந்திரத்தை வந்து என்ன சொல்கிறான்னா நாம் சொல்லணும். நமக்கு பிடித்தமான மந்திரத்தை நிறையா மந்திரங்கள் இருக்கிறது. இப்போ நான்லாம் சொன்னேன்னா வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரசோதயத்துன்னு சொல்லலாம். அல்லது என்ன சொன்னான்னா தரணிகர்ப்ப சம்பூதம் வித்யுத் காந்தி சமப்பிரபம் குமாரம் சக்தி ஹஸ்தம் சமங்கலம் பிரணமாமுகம், இதுவும் செவ்வாய்க்கு வேலை செய்யும். அப்போ இந்த மந்திரத்தை வந்து என்ன சொன்னால் நம்ம 108 தடவை சொல்லி 2 செவ்வாழை பழம் வைக்கணும். 2 செவ்வாழை பழம் வைத்து என்ன சொன்னால் நம்ம பற்றி குத்துறதெல்லாம் அதெல்லாம் குத்திக்கலாம். குத்திட்டு என்ன சொன்னோன்னா 1 மணி நேரம் விளக்கறிய விடணும். இதை 1 மணி நேரத்துக்குள்ளே 108 தடவை காயத்ரி மந்திரம் சொல்லிவிட்டீர்கள் என்று சொன்னால் எந்திரிச்சிடலாம். எந்திரிச்சிட்டு என்ன செய்யலாம் நீட்டாக அடுத்து வந்து என்ன சொன்னான்னா அந்த செவ்வாழைப்பழத்தில் ஒரு வாழைப்பழத்தை வந்து என்ன சொன்னான்னா யாருக்கு கொடுக்கணும்? பசுமாட்டு கொடுத்துடணும். ஒரு வாழைப்பழத்தை வந்து என்ன சொன்னோன்னா நம்ம சாப்பிட்டுக்கலாம், குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து கொள்ளலாம். இதை செஞ்சிட்டேன்னா அந்த செவ்வாயுடைய ஒரு ஆதிபத்தியமுடைய உங்களுடைய 10 குடையவராக இருந்தாலும் சரி, அவர் உங்களுடைய லக்கணாதிபதியாக இருந்தாலும் சரி, 2 குடைய தனஸ்தானாதிபதி, எந்த கட்டமாக இருந்தாலும் அதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உயிர்ப்பு சக்தியோடு வேலை செய்ய தொடங்கிவிடும். இதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கடுத்து புதன். புதன் ஒரு ஜாதகத்தில் வலிமை இல்லாமல் இருக்கிறான், குழந்தைகள் நன்றாக படிக்க மாட்டேங்குது, குழந்தைகளுக்கு ஞாபக மறதி அதிகமாக ஏற்படுகிறது, குழந்தைகள் கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து சுணக்கமான தன்மைகள் இருக்கிறது என்று சொன்னால் இந்த புதன் என்று சொல்லக்கூடிய புதன் என்று சொன்னால் ஒரு சில நேரங்களில் அவர் வந்து சோம்பேறிக்கு அதிபதி. சோம்பேறிக்கு அதிபதி. அப்போ அந்த சோம்பேறி தனத்தால் தான் என்ன சொன்னால் கல்வி போயிடும், அப்புறம் பார்த்துக்கலாம் என்ன பெரிய இது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹாஸ்யமான ஒரு தன்மைக்கும் அதிகமான வந்து என்ன சொன்னால் தன்னை வந்து ஒரு அறிவுஜீவியாக நினைத்து கொள்ளக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடையதெல்லாம் இந்த புதன் தான். அப்போ இந்த புதனுடைய நல்ல பவர் அப்படி கிடைக்கணும் அப்படின்னா நம்மளுடைய கல்வி கேள்விகளில் சிறந்த விற்பனராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவிட்ட நட்சத்திரம் வருகின்ற அன்று புதன் ஓரையில், அவிட்ட நட்சத்திரம் வருகின்ற அன்று புதன் ஓரையில் வந்து ஒரு கிளியஞ்சட்டியில் தேங்காயை ரெண்டாக உடைச்சி அந்த தேங்காயில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நெய் ஊற்றி அல்லது தேங்காய் எண்ணெய் ஊற்றி, இந்த ரெண்டு தான் உங்களுக்கு வந்து முக்கியமானது. நெய் ஊற்றிக்கலாம் அல்லது என்ன தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றுவது சிறந்தது. தீபம் ஏற்றி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நிவேதானமாக என்ன வைக்கணும் அப்படின்னா வந்து கரும்புச்சாறு வைக்கணும். கரும்புச்சாறும் பாசிப்பருப்பும் நிவேதானமாக வைக்கணும். அந்த கரும்புச்சாறும் பாசிப்பருப்பும் வச்சு நாம் அந்த புதன் ஓரையில் அவிட்ட நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது புதன் ஓரையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 108 முறை புதனுடைய காயத்ரி மந்திரத்தை வந்து என்ன சொல்லணும், 108 தடவை கண்டிப்பாக சொல்லணும். அப்படி சொல்லும்போது ஒரு நிறைவான ஒரு அமைப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அந்த நிறைவான அமைப்பு கிடைக்கும்போது ஒவ்வொரு அவிட்ட நட்சத்திரம் வருகின்றன்றும் இந்த புதனுடைய வலிமை நமக்கு வேண்டும். இதில் முக்கியம் என்ன சொல்கிறான்னா வந்து அவர் முக்கியமான கட்டத்துக்கு வந்துட்டார், தனஸ்தானவே வந்துட்டார், பத்து கூடையவராக வந்துட்டார். என்ன செய்யறது? அப்போ பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து நமக்கு வந்து அடிக்கடி மாதம் மாதம் இயக்க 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 என்ன நடக்கும்னா ஒரு பெரிய வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக தொழில் சார்ந்த விஷயத்தில் அவர் என்ன ஆதிபத்தியமுடையவராக இருக்கிறாரோ அந்த ஆதிபத்தியமுடைய ஒரு நிலையை வந்து என்ன சொல்கிறார் நமக்கு பரிபூர்ணமாக கண்டிப்பாக கொடுத்துருவார். அப்போ வந்து என்ன சொன்னால் 1 மணி நேரம் விளக்கறி விடணும், அரை மணி நேரம் மந்திரத்தை சொல்லி முடிச்சிடணும். 108 தடவை சொல்லி முடிச்சுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து நாம் செய்ய வேண்டியது, இந்த புதன் யாருக்கு ஜாதகத்தில் கெட்டிருக்கிறார்களோ, எந்த கட்டம் வேலை செய்யவில்லையோ, குழந்தைகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து படிப்பில் மந்தமாக இருக்கிறவர்களுக்கு இந்த பூஜையை பண்ணுகின்றவர்கள் 1 மணி நேரம் கழித்து அந்த பாசிப்பருப்பை வந்து கொடுத்து அந்த கரும்புச்சாறை அப்படியே குடிக்க சொல்லிடுங்க. புதனுடைய சக்தி வந்து பரிபூர்ணமாக அந்த அவிட்ட நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது அந்த புதன் ஓரையில் இதை செய்தீர்கள் என்று சொன்னால் 100% என்ன சொல்கிறான்னா வந்து உங்கள் குழந்தை அறிவு சார்ந்த குழந்தையாகவும், டாக்டருக்கு போகணுமா இதை ரெகுலராக செய்யுங்க. அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன ஒரு ஃபஸ்ட்டு குரூப் ஆஃப் வியூகத்தில் என்னென்ன எக்ஸாம் எழுதணுமோ அந்த ஆதிபத்தியத்திலெல்லாம் வந்து நீங்கள் நடைமுறைப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். இதை இப்படி செய்யுங்க. அதற்கடுத்து குருவோடைய கடாட்சம் நமக்கு கிடைக்கணும். குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை வேண்டும். குழந்தை இல்லாதவர்கள் வந்து என்ன சொன்னான்னா குழந்தை இல்லாதவர்கள் வந்து குழந்தை வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு குழந்தை வெளிக்கதவு போட்டுங்க. குழந்தை இல்லாதவர்கள் வெளிக்கதவு போட்டுங்க. குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை வேண்டும் என்று சொல்லக்கூடிய நோக்கத்தில் வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து சரிபடுத்த வேண்டும் என்று சொன்னால் பூச நட்சத்திரம் வருகின்ற அன்று குரு ஓரையில், பூச நட்சத்திரம் வருகின்ற அன்று குரு ஓரையில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, பூச நட்சத்திரம் வருகின்ற அன்று குரு ஓரையில் வந்து நான் இப்போ சொல்ல போகிற விஷயத்தை கரெக்டாக செய்யுங்க. தொடர்ச்சியாக என்ன சொல்கிறேன்னா வந்து 12 மாதங்கள் யார் ஒருவர் வந்து இந்த பூச நட்சத்திரத்து அன்று குரு ஓரையில், பூச நட்சத்திரம் அன்று குரு ஓரையில் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து ரெண்டு தேங்காயை உடைத்து, ரெண்டு தேங்காயை உடைச்சி வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து ஒரு தேங்காயை உடைச்சி ரெண்டாக்கி அதில் வந்து என்ன சொன்னான்னா வந்து நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் ஊற்றி வந்து விளக்கு போட்டு, அந்த விளக்கு போட்டு வந்து என்ன செய்யணும்னா வந்து என்ன சொன்னான்னா இதுக்கு நிவேதானமாக நெய்யில் செய்யப்பட்ட, அப்போ நெய்யில் செய்யப்பட்ட அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து என்னது வைக்கணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து நெய் தோசை வைக்கலாம். நெய்யில் செய்யப்பட்ட பட்சணம் கண்டிப்பாக வைக்கணும். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே மழை நல்லா பெய்யுது, அதனால தான் கொஞ்சம் சவுண்ட் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் இறைச்சலாக இருக்கும். நீங்கள் வந்து என்ன சொன்ன இது போட்டு இயர்ஃபோன் போட்டு கேளுங்க. கண்டிப்பாக வந்து இந்த சத்தங்கள் வந்து கொஞ்சம் சவுண்டு குறைவாக இருக்கும். ஏன்னா ஒரு வீடியோவை போட்டுகிட்டு இருக்கும்போது இடையில வந்து என்ன சொன்னால் டிஸ்கண்டினியூ பண்ண முடியாது. அப்போ வந்து என்ன சொன்னான்னா இந்த பூச நட்சத்திரம் வருகின்ற என்று குரு ஓரையில் வந்து ரெண்டு ரெண்டு அந்த தேங்காயை ஒரு தேங்காயை உடைச்சி அதில் வந்து என்ன சொன்னான்னா வந்து நெய்யோ அல்லது தேங்காய் நெய் ஊற்றி விளக்கேற்றி விட்டு ஒரு சின்ன தட்டில் வந்து என்ன சொன்னான்னா நெய்யில் செய்யப்பட்ட வந்து ஏதாவது வந்து என்ன சொன்னான்னா நெய் ரோஸ்ட்டு கூட வைக்கலாம். நெய் ரோஸ்ட்டு வைங்க. நெய் ரோஸ்ட்டு வச்சு வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் அழகாக வந்து என்ன சொன்னான்னா 108 முறை வந்து குருவுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி ஒரு எவ்வளோ நேரம் அந்த காயத்ரி மந்திரம் 108 தடவை சொல்ல முடியுமோ அதை அரை மணி நேரத்தில் சொல்லி முடிக்கலாம் அல்லது முக்கால் மணி நேரத்தில் சொல்லி முடிக்கலாம். சொல்லி முடித்து விட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா எந்திரிச்சிடலாம். ஒரு மணி நேரம் கழித்து விளக்க குளிர வச்சுட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த நெய் ரோஸ்ட்டை வந்து என்ன சொன்னால் நம்மளே வந்து என்ன சொன்னோன்னா சாப்பிட்றோம். நம்மளே வந்து என்ன சொன்னோன்னா என்ன செய்யணும், ஜீனி வச்சு சாப்பிடணும். அல்லது என்ன சொன்னான்னா நீங்கள் ஏற்கனவே இந்த தேங்காய்க்கு நான் வழி சொல்லியிருக்கேன். இந்த தேங்காய் வந்து ஒரு முடி வந்து என்ன சொன்னால் பசுமாட்டுக்கு வந்து திருகி கொடுத்துடணும். ஒரு முடி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஒரு முடி யூஸ் பண்ணுறதுல என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன செய்ய தேங்காய் சட்னியாக அரைச்சிக்கலாம், அல்லது வந்து என்ன செய்ய தேங்காய் பால் எடுக்கலாம். எடுத்து வந்து கொஞ்சம் இனிப்பு, ஏன்னா குரு என்று சொல்லக்கூடியவருக்கு இனிப்பு பிடிக்கும். அப்போ வந்து என்ன சொல்ல தேங்காய் பால் எடுத்து அந்த நெய் ரோஸ்ட்டை வந்து அழகாக சாப்பிடுங்க. உங்களுடைய பரிபூர்ணமான உங்களுக்கு வந்து குருவுடைய கடாட்சம் வந்து கண்டிப்பாக கிடைச்சிடும். இதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள். இதை செய்ய செய்ய கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து வாழ்க்கையில் வந்து பெரிய விஷயம் வந்து என்ன சொன்னான்னா சுக்கிரனுடைய கடாட்சத்தை பெறுவதற்கு சுக்கிரனுடைய கடாட்சத்தை வந்து பெற வேண்டும். அப்போ சுக்கிரனுடைய கடாட்சத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் மக நட்சத்திரம் வருகின்ற அன்று சுக்கிர ஓரையில், மக நட்சத்திரம் வருகின்ற அன்று சுக்கிர ஓரையில் என்ன செய்யணும்னா தேங்காயை உடைச்சி அதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி வந்து என்ன சொன்னான்னா தீபம் போடணும். நிவேதானமாக புளியோதரை நிவேதானமாக புளியோதரை அல்லது தயிர் சாதம் தான் வைக்கணும். நிவேதானமாக புளியோதரை அல்லது தயிர் சாதம் வையுங்கள். தயிர் சாதம் வைப்பது உங்களுக்கு நல்லது. புளியோதரை வச்சாலும் நல்லது. வச்சு வந்து என்ன சொன்ன, ஒரு சின்ன இலையில வச்சு வந்து என்ன சொன்னோன்னா, சுக்கிரனுடைய காயத்ரி மந்திரத்தை 108 முறை சொல்லி, சுக்கிரனுடைய காயத்ரி மந்திரத்தை 108 முறை சொல்லணும். 108 முறை சொல்லிட்டு எந்திரிச்சிடலாம். ஒரு மணி நேரம் கழித்து விளக்கு குளிர வச்சுட்டு என்ன சொன்னான்னா, அந்த புளியோதரை வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் வந்து யாருக்கு அதிகமாக தேவைப்படுகிறதோ அவர் வந்து அதை முழுமையாக சாப்பிடலாம். இல்லை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு அந்த சம்மந்தப்பட்ட பாத்தியப்பட்ட நபர் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த தோஷம் போவதற்கோ அல்லது என்ன சொல்கிறான்னா வந்து அது சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வெற்றி அடைவதற்கு எந்த ஒரு நபர் திருமண விஷயமாக இருக்கலாம், பொருளாதாரத்தில் வந்து சிறு பணங்கள் அதிகமாக வரலாம். ஒரு மனிதன் வந்து சுக்கிரதோஷமுடைய நட்சத்திரமாகிய திருவாதிரை சித்திரை திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கலாம். இவங்கெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா இந்த மாதிரி வந்து என்ன சொன்னான்னா வந்து பூஜைகளை பண்ணி அதை சாப்பிடும்போது என்ன நடக்கும் என்று சொன்னால் ஒரு பெரிய வெற்றி வந்து இவர்களுக்கு வாழ்க்கையில் வந்து பொருளாதாரம் சார்ந்து, இல்லற வாழ்க்கை சார்ந்து, சிற்றின்பம் சார்ந்து இந்த சுக்கிரதோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிற இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்கும் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய இல்வாழ்க்கை சார்ந்த சிற்றின்பம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற பிரச்சனைகள் வந்து தீர்ந்து கண்டிப்பாக நல்லா ஆயிருவீங்க. இதை நடைமுறைப்படுத்துங்க. எப்பயுமே நான் சொல்கிற விஷயத்தில் ஒரு தேங்காய் பசுமாட்டுக்கு திருகி இந்த நாட்டு சக்கரை இருக்கு இல்லையா, அந்த நாட்டு சக்கரையோடு மிஸ் பண்ணி என்ன சொன்னா கொடுத்துருங்க. அது ஒரு பெரிய யோகத்தை வந்து கொடுக்கும். அதற்கடுத்து சனி என்று சொல்லக்கூடிய கிரகத்தோடைய கடாட்சத்தை நாம் பெறணும். அந்த சனி என்று இதில் சனி தோஷமுடைய நட்சத்திரங்கள், சனி தோஷமுடைய நட்சத்திரங்கள் புனர்பூசம், சுவாதி, அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் இந்த வேலையில் நிரந்தரம் இல்லாமல் ஒரு இடத்துல இருந்து சண்டை போட்டு வர்றது, பிரச்சனையோடு வந்துடுறது, வேலை பிடிக்கலை, வேலை பார்க்குற இடத்துல எங்களுக்கு வந்து என்ன தொந்தரவுகள் அதிகமாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அனைத்து நபர்களும் வந்து என்ன சொன்னான்னா இந்த சனி நமக்கு சாதகமாக செயல்பட வேண்டும். சனி நம்ம ஜாதகத்தில் இது மைனஸாக இருக்கிறாரு. நம்ம ஜாதகம் வந்து என்ன கர்ம ஜாதகமாக இருக்கிறது. அப்போ நம்ம ஜாதகம் கர்ம ஜாதகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, கர்ம ஜாதகம்னா என்னது? லக்கணத்துக்கு 1 4 7 10 சனி இருப்பது, மிதுனம் கன்னி தனுசு மீனத்தில் சனி இருப்பது, ராகு கேதுகளுடைய அச்சுக்கு வெளியே சனி இருப்பது, கடகத்தில் சனி இருப்பது, இதெல்லாம் கர்ம ஜாதகம் தான். இது எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தெரியாமல் என்ன சொல்ல பெரிய போராட்டத்தில் இருக்கிறார்கள். அப்போ இந்த மாதிரி இருக்கின்ற நபர்கள் ரேவதி நட்சத்திரம் வருகின்ற அன்று சனி ஓரையில், ரேவதி நட்சத்திரம் வருகின்ற அன்று சனி ஓரையில் 2 தேங்காயை உடைச்சி வந்து 2 தேங்காய் எண்ணெய், இதுக்கு வேணால் கொஞ்சம் நல்லெண்ணெய் போட்டுக்கிடலாம். நல்லெண்ணெய் போடுவது சனிக்கு கொஞ்சம் பிடிக்கும். தன்னுடைய எண்ணெயை யூஸ் பண்ணும்போது எந்த மனுஷனுமே சந்தோஷப்படுவான். ஏன்னா வந்து இந்த ரேவதி நட்சத்திரம் சனி பிறந்த நட்சத்திரம். அவள் பிறந்த நாள் அன்னைக்கு தான் வந்து என்ன சொன்னேன், எவன்கிட்ட போய் ஒரு டீ வாங்கி குடியான்னா வந்து என்ன சொன்னால் வாங்கி கொடுத்துருவான். இன்றைக்கி நம்ம பிறந்த நாள், அதனால் வந்து என்ன ஒரு டீ கேட்காரு வாங்கி கொடுத்துருவான். அப்போ பிறந்த நாள் என்று சொல்லக்கூடிய அந்த நாளில் வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு மனிதன் அவன் பிறந்த நட்சத்திரத்தன்று சந்தோஷமாக அந்த பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக எத்தனிக்கும் போது அவன் வந்து யாருக்காவது தர்மம் பண்ண நினைப்பான். சந்தோஷமாக வந்து என்ன செய்ய ஏதாவது ஒன்றை செய்ய நினைப்பான். அந்த செய்ய நினைக்கும் போது என்ன சொல்கிறான்னா வந்து நாம் அந்த இடத்துல போய் கை நீட்டினோம் என்று சொன்னால் நமக்கும் வேண்டியவன் வேண்டாதவன் விரோதி என்று பார்க்காமல் கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு அப்படியே வந்து நீங்கள் கேட்டதை கொடுப்பார். இதனால தான் இதை தேடி பிடிச்சி இந்த வீடியோ வந்து என்ன சொன்னான்னா போட்டோம். ஆனால் எல்லா மக்களும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு சாதாரணமாக ஏதோ ஒரு சும்மா போடுவோன்னு போட்ட வீடியோவுக்கு வந்து நிறையா பார்த்துட்றாங்க. உண்மையாகவே நம்ம தேடி பிடிச்சி அற்புதமாக இதெல்லாம் மக்களுக்கு பயன்படும் என்று சொல்லக்கூடிய ஒரு வீடியோக்களை அதிகமாக நீங்கள் பார்ப்பது கிடையாது. ஏன் தெரியுமா? இதுதான் உலகம். கிராமத்தில் சொல்லுவோம், அவசாரியாக போனாலும் முகராசி வேணும்மா. அது மாதிரி நல்ல வீடியோக்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் வாழ்வியலில் வந்து தெரிஞ்சிக்கவே முடியாத விஷயம். நம்ம நுணுக்கமாக பேசினா தான் இந்த மக்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னால், நுணுக்கமாக போய் பார்க்கின்ற போதெல்லாம் வந்து என்ன சொன்னா கம்மியான வியூவர்ஸ் தான். ஏன்னா தானான்னு போட்டோன்னு வைங்க, நிறைய பேர் பார்ப்பாங்க. அப்போ இந்த ரேவதி நட்சத்திரம் வருகின்ற சனி ஓரையில் நீங்கள் தேங்காயை உடைத்து நல்லெண்ணெய் தீபம் போட்டு வந்து என்ன சொன்னால் என்ன நிவேதானமாக வைக்கணும் அப்படின்னா, சனிக்கு பிடித்தது இளநீர். அப்போ சனிக்கு பிடித்தது ஒன்லி இளநீர். இளநீர் மட்டும்தான். இளநீரில் இருக்கிற வழுக்கையை வைக்கக்கூடாது. இளநீருக்கு உண்டான அந்த வழுக்கை சூரியனுக்குடையது. அப்போ சனிக்கு பிடித்தது வந்து இளநீர். அந்த இளநீரை வைத்து சனியுடைய காயத்ரி மந்திரத்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து 108 தடவை சொல்லி முடித்தோடனே எந்திரிச்சிடலாம். ஒரு மணி நேரம் கழித்து விளக்க குளிர வச்சு அந்த இளநீரை அந்த சம்பந்தப்பட்ட நபர் வந்து அந்த இளநீரை அப்படியே அழகாக குடிச்சிருங்க. ஒரு தேங்காய் வீட்டுக்கு யூஸ், ஒரு தேங்காய் முறி வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு தேங்காய் முறி வந்து என்ன சொல்கிறான்னா என்ன செய்யணும், பசுமாட்டுக்கு கண்டிப்பாக தானம் பண்ணிடணும். பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பெரிய வெற்றியை வந்து சனி கொடுப்பார். ஏன்னா அவர் பிறந்த நட்சத்திரம் நமக்கு தான் வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த நட்சத்திரம் வரும்போதெல்லாம் சனி வந்து எப்பயுமே ஆக்டிவேஷனாக இருக்கும்.
அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கும் கிரகங்களுக்கும் நிறைய வேறுபாடுகள் உண்டு. கிரகத்தோடு நம்ம போய் வந்து என்ன சொன்னால் கம்பேர் பண்ணவே கூடாது. கடவுளோடு போய் நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. அவர்கள் அந்த அமைப்பில் பிறந்தவர்கள். அவர்கள் நாம் இறந்தாலும் காலகாலமாக நவகிரகம் இருக்கும். நாம் இறந்தாலும் இந்திரன் இருப்பான், இந்திராணி இருப்பார்கள், வானமண்டலங்கள் இருக்கும், பஞ்சபூதங்கள் இருக்கும். நாம் போய் போய் வர்றவங்க தான். அதனால் கடவுள்களுக்கு ஈக்குவலாக நம்மளை நினைக்கவே கூடாது. அதற்கடுத்து ராகுவோடைய பேராற்றலை பெறணும். ராகுவோடைய பேராற்றலை வந்து நம்ம பெறுவதற்கு பரணி நட்சத்திரம் வருகின்றன்று, பரணி நட்சத்திரம் வருகின்றன்று ராகு காலத்தில், பரணி நட்சத்திரம் வருகின்றன்று ராகு காலத்தில் தேங்காயில் நான் சொன்ன மாதிரி விளக்கு போட்டு நிவேதானமாக அழகாக வந்து என்ன சொன்னாலும் உளுந்த வடவை. ஏன்னா ராகுவுடைய தானியம் வந்து உளுந்த வடை. அந்த உளுந்த வடையை நீங்கள் வைத்து அந்த உளுந்த வடையில் என்ன செய்யணும் அப்படின்னா அந்த ஓட்டையில் தேன் ஊற்றணும். இது வந்து ஒரு காம்பினேஷன். அந்த ஓட்டையில் தேன் ஊற்றி நல்லா வந்து சார் ஒரு மணி நேரம் நம்ம இந்த இதில் 1.5 மணி நேரத்தில் அரை மணி நேரத்தை விட்டுருங்க, ஒரு மணி நேரம் செஞ்சாலே போதும். அதில் ஒரு அரை மணி நேரம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அமிர்த ராகுவாக இருக்கும். அப்போ அமிர்த ராகுவாக இருப்போம். நீங்கள் வந்து என்ன சொல்லலாம், அந்த பரணி நட்சத்திரம் ஓடுகின்ற போது அந்த ராகு காலத்தை யூஸ் பண்ணி இந்த மாதிரி செஞ்சுட்டு என்ன சொல்லலாம்னா வந்து உளுந்த வடை வச்சு அந்த உளுந்த வடையை ஓட்டையில் தேனை ஊற்றிட்டு வடக்க பார்த்து உட்காந்து என்ன சொன்னால் ராகுவுடைய காயத்ரி மந்திரத்தை 108 முறை சொல்லணும். 108 முறை சொல்லி வந்து என்ன சொன்னோன்னா சொல்லி முடிச்சுட்டு என்ன சொன்னால் ஒரு மணி நேரம் விளக்கெரிய விடணும். விளக்கெரிய விட்டுட்டு அந்த உளுந்த வடையை அப்படியே வந்து என்ன சொன்னான்னா 2 வடை வச்சிங்கன்னா 2 வடை வச்சு 2 வடையிலையும் தேன் ஊற்றுனீங்கன்னா ஒரு வடையை நீங்கள் அழகாக பூஜை முடிஞ்சவொடனே ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. அற்புதமான வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு ராகுவுடைய கடாட்சத்தை ஈஸியாக பெறலாம். ஒரு வடையை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அப்படியே 4ஆ 8ஆ பிச்சு காகத்துக்கு வச்சுருங்க. அது ஒரு பெரிய பேராற்றலை கொடுக்கும், பெரிய வெற்றியை கொடுக்கும், பெரிய யோகங்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கண்டிப்பாக கிடையாது. இதை நடைமுறைப்படுத்துக்க ஒரு முறையை வந்து என்ன சொன்னா திருக்கி வந்து என்ன சொன்னால் பசுமாட்டு கொடுத்தாங்க. அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து கேதுவோடைய ஆற்றலை பெறும். கேதுவோடைய ஆற்றலை பெறுவதற்கு என்ன சொன்னால் ஞானம், சவித்துவம், சித்தர்களுடைய அனுக்கிரகம் எனக்கெல்லாம் வேணும், நான் சித்தராகும் அப்படின்னு நினைக்கிறவங்க கேது உங்கள் ஜாதக கட்டத்தில் இருக்கிற பிரச்சனைகளை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தீர்வு செய்து கொள்வதற்கு ஆயில்ய நட்சத்திரம் வருகின்ற அன்று யமகண்ட காலத்தில், ஆயில்ய நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது யமகண்ட காலத்தில் தேங்காயில் விளக்கு போட்டு தேங்காய் எண்ணெயை ஊற்றுங்கள். தேங்காய் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கெரிஞ்சிட்டு கேதுவோடைய தானியமாகிய கேதுவுடைய தானியமாகி என்ன சொன்னான்னா கொள்ளுவை நன்றாக அவிச்சு வைங்க. கொள்ளுவையை வந்து ஒரு கிண்ணம் போதும், நல்லா அவிச்சு வச்சு என்ன சொல்கிறான்னா வந்து 108 முறை கேதுவுடைய காயத்ரி மந்திரத்தை கண்டிப்பாக சொல்லணும். அந்த 108 முறை சொல்லி வந்து என்ன செய்யணும்னா வந்து என்ன சொன்னால் 1 மணி நேரம் விளக்கறி விடணும். மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு என்ன சொன்னோன்னா அந்த காணப்பயிரை வந்து என்ன சொல்கிறோன்னா நல்லா நீட்டாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பேர்வாதி வந்து என்ன சொல்கிறான்னா கொஞ்சம் வெல்லம் கலந்து காகத்துக்கு வச்சிடணும். பேர்வாதி நம்ம சாப்பிடலாம். அந்த தேங்காய் வந்து என்ன சொல்லணும், தேங்காய் பாலை ஒரு முடி நமக்கு உண்டானது இல்லையா, அந்த தேங்காயோ தேங்காய் பாலையோ வந்து என்ன சொன்னால் நாம் சாப்பிட்டு ஒரு பூரண ஆகுதியை பெறுவதற்கு வந்து என்ன சொன்னால் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 9 கிரகங்களை வந்து என்ன சொன்னாங்க வலிமைப்படுத்துவதற்கு அவர்களுடைய பிறந்த நட்சத்திரத்தில் அந்த கிரகங்களுடைய ஓரையில் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். ஒரு பெரிய வெற்றியை வந்து உங்களாலும் பெற்று பெருவாழ்வு வாழ்வதற்கு இந்த ஒரு அற்புதமான சூத்திரம். ஏன்னா ஒவ்வொரு இதாக போடும்போது என்ன சொன்னோன்னா மக்களுக்கு வந்து என்ன அந்த ஈர்ப்பு சக்தி வரமாட்டேங்குது. அப்போ அந்த ஈர்ப்பு சக்தி வரும்போது ஒட்டுமொத்தமாக பேசினா தான் அந்த மக்களுக்கு வந்து ஒரு ஈர்ப்பு சக்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொன்னேன்னா இன்றைக்கி வந்து அன்றைக்கி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் போட்டிருந்தேன். மற்ற 7 கிரகங்களுக்கு என்ன செவ்வாய் முதல் கேது வரை இன்றைக்கி வந்து எல்லா விளக்கங்களையும் சொல்லிட்டு இதை பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.